திருச்சியை சேர்ந்த பள்ளி மாணவி தனது சகோதரனுடன் இணைந்து சேமிப்பு பணத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மக்களுக்கு வேட்டி, சேலை, இனிப்புகள் மற்றும் உணவு வகைகளை வழங்கி இப்படியும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடலாம் என எடுத்துரைத்துள்ளார். ஆண்டுதோறும் இதுபோன்ற சேவைகளை புரிந்து வரும் மாணவியின் ஈகை குணம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளி பண்டிகை உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சந்தைக்கு வந்துள்ள புதிய நவநாகரிக ஆடைகளை வாங்கி அணிந்து கொண்டும் விதவிதமான பட்டாசுகள் வெடித்தும் மத்தாப்புகளை கொளுத்தியும் வண்ணமிகு தீபாவளியை பொதுமக்கள் கோலாகலமாக கொண்டாடினர். பணம் இருப்பவர்களுக்கு தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம், பணம் இல்லாதவர்களுக்கு தீபாவளி திண்டாட்டம்தான் என்கின்றனர் ஏழை எளிய குடும்பத்தினர். வழக்கமான நாள் போல இந்நாளை கழிப்பதற்கும் தவிர்ப்பதற்கும் பலரால் இயலவில்லை. ஊரெங்கும் வெடிக்கும் பட்டாசுகளையும் வானில் வெடித்து சிதறும் வான